முகமூடிகளை புதைப்போம், புன்னகையை <laughs> பூக்க விடுவோம், இடைவெளி குறைப்போம், தீண்டாமை தவிர்ப்போம். வழி மாறினால் என்ன, வழி மாறினால் என்ன, புது பாதை உருவாக்குவோம். ஆசைகள் மேகமாய் சேரட்டும், ஆனந்தம் மோகமாய் தூரட்டும். தினம் இன்ப மழை பொழியட்டும், மனம் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கட்டும். வேண்டும் என்பது தேவையின்றி தீர்ந்து போகட்டும். பிரச்சனைகள் தீர்வை கண்டு சோர்ந்து போகட்டும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறி ஏக்கம் என்பது வெறும் சொல்லாகட்டும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறி ஏக்கம் என்பது வெறும் சொல்லாகட்டும். கவலைகள் இடம் மாறி தூக்கம் என்பது பெரும் வரமாகட்டும். கவலைகள் இடம் மாறி தூக்கம் என்பது பெரும் வரமாகட்டும். கருணை விழியில் குடியேறட்டும். தேசம் முழுதும் அது அன்பு மொழியில் உறவாடட்டும். நோயின்றி இதயங்கள் துள்ளி வாழட்டும். நோயின்றி இதயங்கள் துள்ளி வாழட்டும். அச்சமில்லை என்று சொல்லி அன்பு ஆளட்டும். புத்தாண்டு சிரிக்கிறது, புத்துணர்வு பிறக்கிறது. நெஞ்சமெல்லாம் இனிக்க சொல்கிறேன் என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.